வணக்கம் மக்களே. விஜய் சார் வந்து பொதுக்கூட்டத்துக்கு வரார். அவர் வந்து போன கொஞ்ச நேரத்தில் ஒரு பெரிய சம்பவம் நடக்குது. அந்த சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு அம்மா சொல்கிறாங்க, சார் நாங்கள் வந்து நாலு பேர் வந்தோம். என்னோடய மூணு பெண்கள், அப்புறம் என்னோடய கடைசி பையன், சின்ன பையன். நாங்கள் நாலு பேர் வந்தோம். வந்து பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிட்டோம். அந்த பொதுக்கூட்டம் நல்லபடியாக நடந்தது. விஜய் சார் பேசினார். அவர் பேசிட்டு போனார். போன கொஞ்ச நேரத்தில் ரோட்டில் இருக்கிற கரண்ட் ஆஃப் பண்ணுறாங்க. ஒரு ஆறரைலேருந்து ஏழு மணி இருக்கும் சாயங்காலம், மாலை நேரம். அப்போ ரோட்டில் இருந்த கரண்ட்டை ஆஃப் பண்ண உடனே, பவர் கட் ஆன உடனே ரோடெல்லாம் இருட்டாயிடுது. அப்போது வந்து மக்கள் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. மக்கள் வந்து அந்த பக்கமாக இந்த பக்கமாக அலை மோதுறாங்க. இதில் ஒரு கும்பல் வந்து பொதுமக்களை தாக்குறாங்க. போட்டு உத உதன்னு உதைக்கிறாங்க, அடிக்கிறாங்க, குத்துறாங்க, மூஞ்சில் குத்துறாங்க. அங்கேருந்து அவங்க அவங்க போட்டிருந்த பேட்ஜெல்லாம் பிடிச்சி இழுக்கிறாங்க. அவங்க போட்டிருந்த துண்டை பிடிச்சி இழுத்து கீழே தள்ளுறாங்க. போட்டு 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 மக்களை நாசம் பண்ணுறாங்க. மோ போ பிரச்சனை பண்ணுறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது நாங்கள் நாலு பேர் வந்து அந்த கூட்டத்தில் மாட்டிக்கிட்டோம். எப்படியாவது நம்ம இந்த இந்த கூட்டத்திலேருந்து வெளியேறிடணும் அப்படின்ட்டு நாங்கள் அந்த கூட்டத்தோட அது அந்த அலைகள் எப்படி போதோ அந்த மனித அலைகளில் நாங்களும் நவுந்து நவுந்து போய்கிட்டு இருக்கோம். அப்போது ஒரு பக்கம் போலீஸ் தடியடி அடிக்க ஆரம்பிக்குது. அந்த தடியடியில் மக்கள் வந்து அங்கேயும் இங்கேயும் மோ அலை மோதுறாங்க. ஸோ ஒரு பக்கம் ஒரு கும்பல் வந்து பொதுமக்களை தாக்குது, ஒரு பக்கம் போலீஸ் வந்து தடியடி அடிக்குது. கரண்ட்டு இல்லை, ஃபுல்லாக கரண்ட் இல்லை, நெட்வொர்க் இல்லை, யார் மொபைலும் ஒர்க் ஆகலை, யார் மொபைலும் ஒர்க் ஆகலை, அப்புறம் இன்டர்நெட் இல்லை, வாட்ஸ்அப் ஒர்க் ஆகலை, இன்டர்நெட் ஒர்க் ஆகலை. ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனையில் மாட் மாட்டிக்கிட்டு அந்த அந்த அலைகளில், அந்த மனித அலைகளில் நாங்கள் நவுந்து நவுந்து போய்கிட்டு இருக்கோம், நாங்கள் நாலு பேரும். அப்போது என் பையன் என் தோள் மேலே உட்காந்துருந்தான். என் தோள் மேலே உட்காந்து தான் அந்த பொதுமக்கள் பொதுக்கூட்டத்தை அட்டன் பண்ணான். ஸோ நாங்கள் எல்லாரும் வந்து அந்த மனித அலைகளில் போய்கிட்டு இருக்கோம். அப்போது திடீர்னு அந்த இந்த பக்கம் இந்த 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 பிரச்சனையில், அதாவது ஒரு பக்கம் தடியடி, போலீஸோட தடியடி, ஒரு பக்கம் ஒரு கும்பல் வந்து மக்களை தாக்குது, ஃபுல்லாக இருட்டு வேற. இதில் என்னாச்சு, இந்த மனித அலைகள் வந்து அங்கேயும் இங்கேயும் அலை மோதும் போது அப்போ என்ன ஆச்சு, எனக்கு வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டுச்சு. மூச்சு திணறல் ஏற்பட்ட உடனே நான் வந்து மயங்கிட்டேன்.